ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா தலைமையில் கட்சியின் மூத்த தலைவர்களின் கூட்டம் தற்போது தில்லியில் நடைபெற்று வருகிறது. பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று கோரியிருப்பதாகவும் அமைச்சர் பதவி கேட்கவில்லை என்றும் ஐக்கிய ஜனதாதள் கட்சி கூறியுள்ளது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையிலான குழு இன்று சந்திக்கிறது. இந்தியா அமெரிக்கா இடையேயான நல்லுறவை வலுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கான தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று குவைத்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா தலைமையில் கட்சியின் மூத்த தலைவர்களின் கூட்டம் தற்போது தில்லியில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் திரு அமித் ஷா, திரு ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்று ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே ஐக்கிய ஜனதாதள் கட்சியின் தலைவரும் பீகார் மாநில முதலமைச்சருமான திரு நிதிஷ்குமாரின் இல்லத்திலும் அக்கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் திரு சந்திரபாபு நாயுடுவின் இல்லத்தில் அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். புதிய அரசு அமைப்பது தொடர்பாக அவர்கள் ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல்கள் கூறுகின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற கட்சிக் கூட்டம் நாளை நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பிஜேபி, தெலுங்கு தேசம் கட்சி, ஐக்கிய ஜனதாதளம், லோக் ஜன்சக்தி கட்சி, ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சி, மதச்சார்பற்ற ஜனதாதள் கட்சிகளின் மக்களவை உறுப்பினர்கள் பங்கேற்கின்றனர். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசில் பங்கேற்பதற்கு அமைச்சர் பதவி கேட்கவில்லை என்று ஐக்கிய ஜனதாதள் கட்சியின் செய்தித் தொடர்பாளர் கே சி தியாகி கூறியுள்ளார். புதுதில்லியில் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில் தமது கட்சி நிபந்தனை ஏதும் விதிக்கவில்லை என்று அவர் கூறினார். அமைச்சர்கள் நியமனம் தொடர்பாக பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா மற்றும் திரு ராஜ்நாத் சிங் ஆகியோருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். இது தொடர்பான ஆலோசனைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும், வறுமை, வேலைவாய்ப்பின்மை, தொழிலாளர் இடம்பெயர்தல் போன்ற பிரச்சினைகளை கையாளுவதற்கு இந்த சிறப்பு அந்தஸ்து உதவும் என்று எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பீகார் மாநிலத்தில் 12 மக்களவைத் தொகுதிகளில் ஐக்கிய ஜனதாதள் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைப்பதில் இந்த கட்சி முக்கிய பங்காற்றுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் பதவி விலக வேண்டும் என்று சமாஜ்வாதி கட்சியின் செயலர் திரு சிவ்பால் யாதவ் கூறியுள்ளார். அம்மாநிலத்தில் மக்களவைத் தேர்தலில் பிஜேபி அதிக இடங்களில் வெற்றி பெறாததை அடுத்து தார்மீக அடிப்படையில் அவர் பதவி விலக வேண்டும் என்று திரு சிவ்பால் யாதவ் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் தலைமையில் இன்று சிறப்புக் கூட்டம் தொடங்கியது. பல்வேறு துறைகளின் செயலர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.
மகாராஷ்டிராவில் மக்களவைத் தேர்தலில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் அஜித் பவார் பிரிவு தோல்வியை சந்தித்ததை அடுத்து இன்று அக்கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் வரவிருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தல் குறித்த விவாதங்கள் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்தில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தல் குறித்த யூகங்களை வகுப்பது தொடர்பாகவும் பிஜேபியுடன் கூட்டணி வைத்துக் கொள்வது குறித்தும் பேசப்படும் என்று தெரிகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தெலுங்கு தேசம் கட்சி முழு ஆதரவு அளித்திருப்பதாக அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு பிரேம்குமார் ஜெயின் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில் ஆந்திராவின் முதலமைச்சராக திரு சந்திரபாபு நாயுடு வரும் 12ஆம் தேதி பதவியேற்க உள்ளதாகவும் பதவியேற்பு விழாவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கர்நாடக ஆளுநர் திரு தாவர்சந்த் கெலோட்டை சந்தித்து மாநிலத்தில் ஆட்சி கோருவது குறித்து பிஜேபி நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. கர்நாடக மேலவையில் 6 இடங்களுக்கான தேர்தல் முடிவுகள் இன்று அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அம்மாநில பிஜேபி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதனிடையே பாலியல் வழக்கில் சிக்கி கைதாகியுள்ள மதச்சார்பற்ற ஜனதாதள் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு பிரஜ்வால் ரேவண்ணாவின் நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிவு பெறுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் இன்று சந்திக்கிறார். இந்த சந்திப்பின்போது தேர்தல் ஆணையர்கள் திரு ஞானேஷ்குமார், திரு சுக்பீர் சிங் சந்து ஆகியோரும் உடன் சென்று மக்களவைக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் பட்டியலை அளிக்கவுள்ளனர். சென்னை ஐஐடியில் தொழில்நுட்ப திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளவுட், லினக்ஸ், டிக்கெட்டிங் மற்றும் மென்பொருள் வடிவமைப்பு தொடர்பான தொழில்நுட்ப திறனை மேம்படுத்துவதற்கு இம்மாதம் 12ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜூலை முதல் வாரத்தில் தொடங்கும் இந்த பயிற்சி திட்டத்தில் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் www.lightstorm.net என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த தேசிய மாநாடு இன்று சென்னையில் நடைபெறுகிறது. இன்று காலை தொடங்கிய இந்த கூட்டத்தில் நாடு முழுவதிலுமிருந்து சுற்றுச்சூழல் வல்லுநர்கள் பங்கேற்றுள்ளனர். மாநில சுற்றுச்சூழல் துறையின் கூடுதல் செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹூ தொடங்கி வைத்துள்ள இந்த மாநாட்டில் அதிகரித்து வரும் வெப்பமயமாதல், தென்மேற்கு பருவமழையால் ஏற்பட்டுள்ள சில மாற்றங்கள், பேரிடர் நிர்வாகம், வன பாதுகாப்பு, பேரிடருக்கான ஆயத்தப் பணிகள் போன்றவை குறித்து இந்த மாநாட்டில் விவாதிக்கப்படும். பருவநிலை மாற்றத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சரிசெய்வதற்கு தேவைப்படும் நிதி ஆதாரம், பாதிக்கப்படக்கூடிய இடங்களை கண்டறிந்து அப்பகுதிகளில் வாழும் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குதல் குறித்தும் இந்த மாநாட்டில் வல்லுநர்கள் ஆலோசனை மேற்கொள்கின்றனர். உலக ரயில்வே லெவல் கிராசிங் பாதுகாப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி ரயில்வே துறையின் சார்பில் பாதுகாப்பு விழிப்புணர்வு தொடர்பான நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தித் தொகுப்பு.
அதிக வேகத்துடன் இருந்தாலும் முற்றிலும் பாதுகாப்பானது என்பதால் ரயில் பயணத்திற்கு பொதுமக்கள் அதிக முன்னுரிமை அளித்து வருகின்றனர். சர்வதேச அளவில் அதிக எண்ணிக்கையிலான ஊழியர்களை கொண்டுள்ள இந்திய ரயில்வே துறை பயணிகளின் பாதுகாப்பைப் போலவே பொதுமக்களின் பாதுகாப்பிற்கும் கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆளில்லா ரயில்வே கேட்டுகள் படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகின்றன. அந்த இடங்களில் ரயில் பாலங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதேபோன்று ரயில்வே கேட்டுகளை பொதுமக்கள் பாதுகாப்பாக கடக்கும் வகையில் தேவையான விழிப்புணர்வினை சர்வதேச ரயில்வே கிராசிங் பாதுகாப்பு தினமான இன்று சேலம் ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட 80 ரயில் நிலையங்களில் 8000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ரயில்வே லெவல் கிராசிங் விழிப்புணர்வு பணியில் முழு வீச்சில் ஏற்படுத்தி வருகிறது. சேலம் ரயில்வே கோட்டத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் நடைபெற்று முடிந்த தேர்தலில் ஜனநாயகம் நிலைநாட்டப்பட்டுள்ளதாக அமெரிக்க செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் கூறியுள்ளார். இந்த தேர்தலில் பங்கேற்ற மக்களுக்கும் பணியாற்றிய தேர்தல் அதிகாரிகளுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ள அவர், இந்தியாவுடனான நட்பு தொடரும் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க இந்திய உறவுகள் மேலும் வலுப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் கூறினார். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜாக் சுல்லிவன் புதிதாக பதவியேற்கவுள்ள அரசுடன் ஆலோசனைகளை மேற்கொள்வார் என்று வெள்ளை மாளிகையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் கர்நாடகாவைச் சேர்ந்த மலையேற்ற வீரர்கள் குழு விபத்தில் சிக்கியது. சாகக் கராத்தல் என்ற இடத்தில் மலையேறிக் கொண்டிருந்த 22 உறுப்பினர்கள் அடங்கிய குழு மோசமான வானிலை காரணமாக விபத்தில் சிக்கியது. இதில் 9 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 13 பேர் இந்திய விமானப்படையின் மூலம் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். கடல் மட்டத்திற்கு மேல் 15,000 அடி உயரத்தில் இந்த சம்பவம் நேரிட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள கர்நாடக முதலமைச்சர் திரு சித்தராமையா, மீட்கப்பட்டவர்களை பாதுகாப்புடன் அழைத்து வருமாறு அம்மாநில வருவாய்த்துறை அமைச்சர் திரு கிருஷ்ண பைர கவுடாவுக்கு உத்தரவிட்டுள்ளார். காஷ்மீரில் உள்ள சுற்றுலா தலமான குல்மார்க்கில் 106 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மகாராணி கோவிலில் தீ விபத்து ஏற்பட்டதை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக அங்கு சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பல திரைப்படங்களில் இடம்பெற்றுள்ள இந்த பிரபலமான ஆலயம் பெரும்பகுதி தீயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க விண்வெளி வீரர் சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கு இன்று பயணம் மேற்கொண்டார். 59 வயதாகும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா முதல் முறையாக விண்வெளி கப்பலில் பயணம் செய்து சாதனை படைத்துள்ளார். நாட்டின் வடகிழக்கு பகுதிகள், மேற்குவங்கம் மற்றும் சிக்கிம் மாநிலங்களில் அடுத்த 6 நாட்களுக்கு பரவலாக மழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடமேற்கு பகுதியில் நாளை வரை பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர், லடாக், முசாஃபராபாத், இமாச்சல் பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களின் மலைப்பாங்கான பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று வானிலை மைய அறிக்கை கூறுகிறது.
உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கான தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று குவைத்தை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் இப்போட்டி இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. பிரெஞ்ச் ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை இன்று இத்தாலி இணையை எதிர்கொள்கிறது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் அமெரிக்கா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இப்போட்டி டாலாஸில் இரவு 9 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிஜேபி தலைவர் திரு ஜே.பி. நட்டா தலைமையில் கட்சியின் மூத்த தலைவர்களின் கூட்டம் தற்போது தில்லியில் நடைபெற்று வருகிறது. பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று கோரியிருப்பதாகவும் அமைச்சர் பதவி கேட்கவில்லை என்றும் ஐக்கிய ஜனதாதள் கட்சி கூறியுள்ளது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையிலான குழு இன்று சந்திக்கிறது. இந்தியா அமெரிக்கா இடையேயான நல்லுறவை வலுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கான தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று குவைத்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.